ஓஎம்ஆர் ரோடுலேருந்து ஈசிஆர் லிங்க் ரோடுங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டை லேண்ட்மார்க்கு. அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய கட்டில் உள்ளே போனோம்னா மகா பிரத்யங்கிரா தேவி அம்மன் கோவிலுங்க. சென்னை சோழிங்கநல்லூரில் இருக்கீங்கன்னா இந்த கோவில் கண்டிப்பாக பரிச்சயமானதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கோவிலுக்குள்ளே ஃபோன் அலோடு கிடையாதுங்க. காலையில் எட்டு மணிக்கு தான் கோவில் நடை ஓப்பன் பண்ணுவாங்க. நீங்கள் ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு போய் நின்னிங்கனாலுமே ஓப்பன் பண்ண மாட்டாங்க. கரெக்டாக எட்டு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. கோவிலுக்குள்ளே பூஜை பொருட்கள் கொண்டு போகிறதுக்கும் அனுமதி கிடையாதுங்க. உள்ளேயே பூமாலை விற்பனை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அம்மன் சன்னதிக்கு முன்னாடி எண்ணெயும் இருக்கும். பாட்டில் இருபது ரூபாயின்னு சொல்லிட்டு வாங்கி விளக்குக்கு ஊற்றுவாங்க. கோவில் சுற்றியுமே அப்பார்ட்மெண்ட் இருக்குங்க. பார்க்குறதுக்கு சின்ன இடமா இருந்தாலும் உள்ளே வந்து நிறைய சுவாமிகள் இருக்குது. நீங்கள் வாராகி அம்மன் டிவோட்டியாக இருந்தால் கண்டிப்பாக இங்கே போகலாங்க. இங்கே மந்திர வாராகி அம்மன் இருக்காங்க. வேண்டுதலுக்காக மடி மஞ்சள் இங்கே வாங்கி கொடுப்பாங்க. நார்த் இந்தியாவிலேருந்து டூரிஸ்டெல்லாம் வந்திருந்தாங்க. செவன் தேர்ட்டிக்கே நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். இருந்தாலும் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் நாங்கள் சாமி கும்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you.